Good afternoon children. Good afternoon miss. ம் பத்மஸ்ரீ என்ன வடிவம் வச்சிருக்கிற?
சதுரம்.
சதுரம் எப்படி இருக்கும்?
நாலு பக்கம் சமம்.
Very good. சிடா. கீர்த்தனா உட்காந்து சொல்லுமா. கீர்த்தனா என்ன வடிவம் வச்சிருக்கிற?
செவ்வகம்.
செவ்வகத்துக்கு எப்படி இருக்கும்? செவ்வகம்னா எப்படி இருக்கும்?
எதிரெதிர் பக்கங்கள் சமம்.
Very good. Kiruthika தேவி என்ன வடிவம் வச்சிருக்கிற?
முக்கோணம்.
எத்தனை பக்கம் முக்கோணத்துக்கு?
மூணு பக்கம்.
Very good. Ilamaran என்ன வச்சிருக்கிற? என்ன வடிவம் செஞ்சிருக்கிற?
சதுரம்.
சதுரம். Very good. Kiran, Sarath, Sarath என்ன வடிவம்?
முக்கோணம்.
Very good. Manimozhi என்ன வடிவம் வச்சிருக்கிறீங்க?
வட்டம்.
Very good. Bhargavi என்ன வடிவம்?
முக்கோணம்.
Very good. Kiran என்ன வடிவம் உருவாக்கியிருக்கீங்க?
சதுரம்.
சதுரம். Very good. சிடம்.
நான்கு பக்கம் சமம்.
சமம். Very good. Sasikumar என்ன வடிவம்?
முக்கோணம்.
முக்கோணத்துக்கு எத்தனை பக்கம்?
மூன்று பக்கம்.
மூணு பக்கம் சமமாக இருக்கா உனக்கு? மூணு பக்கம் சமமாக இருக்குமா வெவ்வேறா இருக்குமா? வெவ்வேறாகவும் இருக்கும், ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கும்.
சமமாக.
லோகேஷ் என்ன வடிவம் உருவாக்கியிருக்கீங்க?
முக்கோணம்.
Very good. அது என்ன கலர் முக்கோணம்? நீ என்ன கலர் வச்சிருக்கிற முக்கோணம்?
பச்சை.
பச்சை. Very good. Akhilesh என்ன வடிவம்?
சதுரம்.
சதுரம் எப்படி இருக்கும்? எத்தனை பக்கம் இருக்கும்?
நாலு பக்கம்.
நாலு பக்கம் சமமாக இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
Very good. Sit down. Ilango என்ன வடிவம்?
சதுரம்.
சதுரம். Very good. Harish என்ன வடிவம்?
செவ்வகம்.
செவ்வகம். செவ்வகம் எப்படி இருக்கும்? எத்தனை பக் எத்தனை பக்கம் இருக்கும்?
எதிரெதிர் பக்கங்கள் சமம். நான்கு பக்கங்கள்.
எத்தனை முனைப்புள்ளிகள்?
நான்கு.
நான்கு முனைப்புள்ளிகள். Very good. Gopinath என்ன வடிவம் செஞ்சீங்க?
வட்டம்.
வட்டம். வட்டத்துக்கு முனைப்புள்ளி உண்டா? ஆ, ஒரே ஒரு மையப்புள்ளி மட்டும் உண்டு. Thank you children.